இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பா நல்லா இருப்போம்.
எல்லாம் ஏன் ஏன் இப்படி இருக்குது? ஒரு மாதிரி காஞ்சது மாதிரி வருது. தண்ணி பரவாயில்ல, மழை டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிது. போன வாரம்தான் நீங்கள் சொன்ன எல்லா மருந்தையும் அடித்து விட்டேன். பிறகு சொறிக்காய் நிறையா இருக்குது. இதுக்கு என்னய்யா செய்ய?
எப்பவுமே வந்து எதையும் ரொம்ப கொடுக்கக்கூடாது. அப்போ வந்து என்ன ஆகும்னா, ஏதோ ஒன் ஒரு ஒன்று ரெண்டு மூணு தானே வேலை பார்க்கும் எப்பயுமே, அப்படிதானே. அதனால நீங்கள் தெ தரைவழி கொடுத்தது நியாயம். பட் தெளிக்கிறது இப்படி கொடுக்க வேணாங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்த முறை இப்படி செய்ய வேண்டாம், கேட்டுட்டு செய்யுங்க. உழவும் கொடுக்க வேண்டாம், பணம் செலவாகும்பா, அதுக்காக சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்திருக்க பிரச்சனை என்னன்னா, த்ரீ அதாவது சாறு உறிஞ்ச பூச்சிகள் கடிச்சிருக்கு. இப்போ அதுக்கு நம்ம தெளிக்க வேண்டிய ஒரே பொருள் வந்து வெர்டிசிலியம் லக்கானி. மற்றது கொடுத்தாலாம் தப்பு இல்லை, இருக்கட்டும். அதில் இப்போ இருபத்தஞ்சாவது நாள்னா இன்னைக்கு அதுலேருந்து ஏழு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதிக்கு நூறு லிட்டருக்கு ஒரு லிட்டர் கலந்து வெர்டிசிலியம் லக்கானி மட்டும் ஒரு கிலோ நாட்டு சக்கரை கலந்து தெளிச்சுக்கோங்க. பொறுமையாக நல்லா நினச்சி தெளிச்சுக்கோங்க. அதை மட்டும் செய்யுங்க. சப்போஸ் தேவைப்படுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அதாவது அளவுகள் அப்படி நல்லா தெளிச்சுக்கோங்க. இதை மட்டும் செய்யுங்க. சரி, தரைவழியில் ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்கணும். மாதம் ஒரு தடவையாவது அப்படி கொடுத்தணும், அல்லது ஒரு தடவையாவது ட்ரைகோடர்மா விரிடியும் பேசிலோமைசிஸ் கலந்து கொடுத்தா நல்லது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க.